வணக்கம். பதிவு 18. வண்டுகிட்ட சொல்கிறா, ஹே வண்டே, நீ எப்போவுமே ஒய் ஒய்ன்னு கத்துவ, நீ போய் சீனிவாசர் காதில் ஒய் ஒய்ன்னு சொல்லாமல் கோதை கோதை கோதைன்னு சொல்லு. வண்டே நீ போய் சொல்லு, நான் ஒருத்தி இருக்கேன்னு அவருக்கு ஞாபகப்படுத்து, சீக்கிரமாக என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லு அப்படின்னு வண்டுகிட்ட சொல்கிறா. குயிலை பார்த்து பாடுறா, கிளியை பார்த்து பாடுறா, மேகத்தை பார்த்து, ஹே மேகமே, நீ எங்கேயோ சமுத்திரத்தில் போய் ஜலத்தை குடிச்சிட்டு வர, சமுத்திரத்தை விட அதிக ஜலம் வேற ஒரு இடத்துல இருக்குது, எங்கே? என் கண்ணில் கண்ணீராக கொட்டுறது, வந்து அதை குடி. குடிச்சிட்டு சீனிவாசர் மலை மேலே தானே மழை பொழியும், சீனிவாசர் மலை மேலே தானே இருக்கார், அங்கே போய் மழையாக பொழி. சீனிவாசர் கேட்பார், என்னது இது, மழை தண்ணீர் குளிர்ச்சியாக தானே இருக்கும், இது சுடுறதே, சுட்டு பொசுக்கிறதே அப்படின்னு கேட்பார்.